Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
இந்தியாவில் ஆன்லைன் மூலம் மதுபானங்களை விற்க குயிக் காமர்ஸ் நிறுவனங்கள் சோதனை முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்தியாவில் ஆன்லைன் டெலிவரி சேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. முதலில் உணவு மட்டுமே டெலிவரி செய்யப்பட்டு வந்த நிலையில் இப்போது மளிகை பொருட்கள், பால், தயிர், மருந்து, வீட்டு உபயோகப் பொருட்கள் என அனைத்தும் டெலிவரி செய்யப்பட்டு வருகிறது. மதுபானங்களை வீடுகளுக்கு டெலிவரி செய்ய நீண்ட காலமாக பல முன்னணி குயிக் காமர்ஸ் நிறுவனங்கள் முயற்சித்து வருகின்றன. மத்திய மாநில அரசுகள் இதற்கு அனுமதி கொடுக்காததால் இந்த சேவையை கொண்டு வர முடியாமல் இருந்தது. கொரோனா ஊரடங்கு காலத்தில் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், அசாம் ஆகிய மாநிலங்களில் கட்டுப்பாடுகளுடன் ஆன்லைன் மூலம் மதுபான விற்பனைக்கு தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் இப்போது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் மதுபானங்களை விற்க குயிக் காமர்ஸ் நிறுவனங்கள் சோதனை முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதுகுறித்து E-Commerce வல்லுநர்கள் கூறுகையில், டெல்லி, கர்நாடகா, ஹரியானா, பஞ்சாப், தமிழ்நாடு, கோவா மற்றும் கேரளா போன்ற மாநிலங்களில் ஸ்விக்கி, பிக் பாஸ்கெட், ஜொமாட்டோவின் பிளிங்கெட் போன்ற ஆன்லைன் டெலிவரி தளங்கள் மூலம் மதுபான விற்பனையை செய்யும் வகையில் புதிய சோதனைகள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. முதற்கட்டமாக பீர், ஒயின் போன்ற குறைந்த அளவு ஆல்கஹால் சதவீதம் உள்ள மதுபானங்கள் மட்டுமே ஆன்லைனில் விற்கப்படும். இதன் வெற்றி மற்றும் மத்திய மாநில அரசுகளின் ஒப்புதல் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த சேவை மற்ற பாகங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும். இந்த முயற்சி நாட்டின் பெருநகரங்களில் மட்டும் மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்று கூறினர்.